வணக்கம். எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வச்சுருக்கிற மல்லிகள் பூத்திருக்கு. வாங்க என்னென்ன மல்லின்னு பார்க்கலாம். அதே சமயம் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்தது பச்சை முல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மல்லிப்பூ. அதற்கு அடுத்து ராமேஸ்வரம் மல்லி பார்த்தீங்க. ராமேஸ்வரம் மல்லி மொட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய அளவில் பூத்துரும். நிறைய பூக்கும்பொழுது நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்படி செடி வளர்ந்த பிறகு இந்த முனைப்பகுதியை இப்படி கிள்ளி விட்டுருங்க. இப்போ தான் நமக்கு பிரான்ச்சஸ் வரும், உடனே மொட்டு வச்சிரும். இல்லைன்னா தொடர்ந்து உயரமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், கட் பண்ண இடத்துலலாம் மொட்டு வச்சுருக்கு. இது ரொம்ப அழகாக பெரிய அளவில் வாசனையுடன் பூக்கக்கூடிய மல்லி. இப்போ அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இருவாட்சி, அடுக்கு இருவாட்சிங்க. பாருங்கள், ஸ்டார் மாதிரி பூத்துரும். இது ஒரு அடையாளம் இந்த செடிக்கு. இந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். சீக்கிரத்தில் இந்த பூக்கள்லாம் வாடாது. அடுத்ததாக நாம் பார்க்குறது அடுக்கு மல்லி. இந்த அடுக்கு மல்லியும் நிறையவே பூத்துரும். இது சீசனே இல்லைங்க, இருந்தாலுமே இப்போ பெய்கிற மழையில் நல்ல ஒரு துளிர்கள் வந்து உடனே நமக்கு மொட்டுக்களையும் பூக்களையும் கொடுத்துருது. அடுத்து பக்கத்திலே இருக்கிறது மதுரை மல்லி. மதுரை மல்லியும் நிறைய பெரிய அளவில் வளர்ந்துருச்சு. நாங்கள் கொஞ்சம் க்ரோ பேக்கை மாற்றிருக்கோங்க. அதாவது 12க்கு 12 பேக்லேயே கிட்டத்தட்ட 5 வருடமாக இருந்தது. தொடர்ந்து பூத்துக்கிட்டு இருந்ததுனால நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். செடி வளர்ந்துட்டதுனால, தண்டுகள் அதிகமாக இருந்ததுனால இப்போது பெரிய பேக்குக்கு மாற்றிட்டோங்க. 18க்கு 18 ஆன்லைனில் வாங்கினோம். உங்களுக்கு அமேசான்லேயும் கிடைக்கிது, மீஷோலேயும் கிடைக்கிது. நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ரீசனபிள் ரேட்டில் நமக்கு கிடைக்கும். அதை வாங்கி நாம் ஒன்றும் எந்த ஒரு அதிக மண்கலவையெல்லாம் ஸ்பெஷலாக எதுவும் தயார் பண்ணலை. சாதாரண மண்கலவையை தோட்ட மண்ணை அப்படியே போட்டு நட்டுட்டோங்க. அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்து தளிர் வர வர நமக்கு உரங்களை கொடுத்துக்கலாம். அந்த வகையில் எல்லா செடிகள்லேயுமே இந்த மழையில் நல்ல துளிர் வந்திருக்கு. ஆனாலுமே நம்ம கூடுதலாக ஒரு மொட்டுக்கள் பெரிதாகவும் பூச்சி தாக்குதல் இல்லாமல் பூக்கிறதுக்கு நம்ம உரம் கொடுத்துடலாம். இது நீங்கள் பார்க்குறது முல்லை, நார்மல் முல்லைங்க. நல்லா நிறைய பூத்தாச்சு. இப்போ திரும்பவும் அரும்பெடுத்திருக்கு, பூத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் ஒரு குறைந்த அளவில் செடி வச்சுக்கிட்டிங்கனாலே பூஜைக்கும் நமக்கும் தேவையான பூக்கள் கிடச்சிரும். இன்றைக்கி என்பிகேன்னு சொல்லக்கூடிய ஆல் 19 உரத்தை நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இவை மூன்றும் ஒரே அளவில் இருக்கக்கூடிய என்பிகே.
இந்த உரத்தை நீங்கள் மண்ணுக்கு அடி உரமாகவும் கொடுக்கலாம், அல்லது செடிக்கு மேலேயும் தெளித்து விடலாம். இலையின் மூலமாக இந்த சத்துக்கள் செடி எடுத்துக்கிட்டு நல்லா வளரும். எல்லா வகை செடிகளுக்குமே கொடுக்கலாம். அதாவது பூச்செடிகளுக்கு மட்டும் கொடுங்க, காய்கறி செடிகளுக்கு வேண்டாம். ஏன்னா இது கெமிக்கல் உரம்ன்றதுனால நான் காய்கறி செடிகளுக்கு கொடுக்கறதில்ல. பாருங்கள், இப்போது எல்லா செடிக்கும் நான் தெளிச்சிடுறேன். ரோஜா செடிக்குமே சேர்த்து தெளிச்சிடுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா, மல்லி, ஜின்னியா போன்ற பூ வகைகளுக்கு, செம்பருத்திக்கு கூட தெளிக்கலாம். எல்லா வகை பூச்செடிக்கும் தெளிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.